அமெரிக்கா செல்லுகின்ற கனேடியர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு எச்சரிக்கை தற்போது அனைத்து கனேடிய ஊடகங்களிலும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவுக்குள் செல்லுகின்ற போது அனைத்து எல்லை கடவைகளிலும் கடுமையான சோதனைகளை கனேடியர்கள் எதிர்நோக்க வேண்டி வரும் என்று சொல்லி ஒரு டிராவல் அட்வைசரி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் கொண்டு செல்லுகின்ற கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகள் போன்றவையும் முழுமையாக பரிசோதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கனேடிய அரசு புதுப்பித்திருக்கின்ற பயண அறிவுறுத்தலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிகாரிகள் உங்கள் சாதனங்களை சோதிப்பதற்கு உரிமை உள்ளவர்கள். நுழைவு அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் டிபோர்ட் செய்யப்படும் வரை நீங்கள் கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக கனடா தெரிவித்திருக்கிறது. மேலும் எல்லை அதிகாரிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதோடு நேர்மையான உண்மையான தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டியதும் கட்டாயம் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. அதிகமான அபாயம் இல்லை என்று சொன்னாலும் கூட சாதாரண பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமெரிக்க எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் மேற்கொள்வார்கள். அதற்கு தயாராக இருக்குமாறு கனடியர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் பல கனடியர்கள் விசா காரணமாக பிரச்சனைகள் பலவற்றில் அமெரிக்காவிலே சிக்கியிருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் திட்டமிடும் பயணத்திற்கு முன்பதாக இந்த விவரங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு டிராவல் அட்வைசரியை கனடியர்களுக்கு, குறிப்பாக அமெரிக்காவுக்குள் செல்ல விரும்புகின்ற கனடியர்களுக்கு கனடா கொடுத்திருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக செய்திகளுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் அதே போல வேலைவாய்ப்பு செய்திகளை தனியே வழங்குவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தவறாமல் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.